வேர்க்கடலை தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிடுவதால் அவ்வளவு சத்துக்கள் கிடைக்கிறதா? இந்த வேர்க்கடலை சந்தையில் போனா ஆங்காங்கே விற்பார்கள். கிராமங்களில் ஒரு உலக்கே 50 ரூபாய்க்குள் தான் இருக்கும். வேர்க்கடலையில் உள்ள சத்துக்கள் பாதாமில் உள்ள சத்துக்களை விட அதிகமாம். ஆனால் மக்கள் பாதாமை தான் தேடி போகிறார்கள். அந்த சத்துக்கள் வேர்க்கடலையில் இருக்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? வேர்க்கடலையில் எவ்வளவு சத்துக்கள் உள்ளது என்பதையும் அந்த சத்துக்கள் உடம்பில் எந்தெந்த உறுப்புகளுக்கு நல்லது என்பதையும் பார்ப்போம். வேர்க்கடலையில் புரதம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் சரியான அளவில் உள்ளன. மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. பி வைட்டமின்கள் நரம்பு மற்றும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஜீரண சக்தி, நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நெறிகொண்ட அளவில் சாப்பிடுவதால் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆரோக்கியமான செல்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல். டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆற்றல் அளிக்கும் உணவு, உடனடி ஆற்றல் தரக்கூடியது. முடி மற்றும் தோல் ஆரோக்கியம், வைட்டமின் இ மற்றும் ஃபோலோட்டுகள் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது. வேர்க்கடலையில் நிறைந்துள்ள வைட்டமின் B3, vitamin B9 அல்லது ஃபோலிக் அமிலம் கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு முக்கியமானது. மேலும் இதயம் ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறது. வேர்க்கடலையில் மெக்னீசியம், பாஸ்பரஸ், வைட்டமின் B1 மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராக செல்ல உதவுகிறது. சிறுநீரை சிரமமின்றி கழிக்க உதவுவதோடு எரிச்சலையும் போக்கும். மேலும் உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முதுமையை தள்ளி போடலாம். தேவையற்ற கொழுப்புகள் சேராமல் பாதுகாக்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. வேர்க்கடலையில் மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நிறைந்துள்ளன. அவை கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவும். தினமும் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிடுவது உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. வேர்க்கடலையில் நிறைந்துள்ள கார்போஹைட்ரேட்டுகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உடல் எடையை கட்டுக்குள் வைக்கும். இதயம் ஆரோக்கியமாக செயல்பட உதவும். வேர்க்கடலையில் இதயத்திற்கு ஆரோக்கியமான பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதில் நிறைந்துள்ள மெக்னீசியம், நியாசின், தாமிரம் உள்ளிட்டவை இதயம் ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வேர்க்கடலை சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதுடன் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை சிறப்பாக கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. வேர்க்கடலையில் உள்ள புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எலும்புகளை வலுவாக்கும். வேர்க்கடலை மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் பிற தாதுக்களை நல்ல மூலமாகும். அவை வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
புரதம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் சரியான அளவில் உள்ளன. மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. பி வைட்டமின்கள் நரம்பு மற்றும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஜீரண சக்தி, நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நெறிகொண்ட அளவில் சாப்பிடுவதால் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆரோக்கியமான செல்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல் டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆற்றல் அளிக்கும் உணவு, உடனடி ஆற்றல் தரக்கூடியது. முடி மற்றும் தோல் ஆரோக்கியம், வைட்டமின் இ மற்றும் ஃபோலேட்டுகள் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது. அதிக அளவில் உண்ணல், கலோரி அதிகமாகவே செல்லும். எடை அதிகரிக்கும் அபாயம், அலர்ஜி ஏற்படுத்துதல். சிலருக்கு வேர்க்கடலை அலர்ஜி அபாயகரமாக இருக்கலாம். ஆக்சலேட் சிக்கல், சிறுநீரக கற்கள் உருவாக வாய்ப்பு. அதிக நார்ச்சத்து, சாப்பிடும் அளவை மீறினால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சோடியம் அதிகரிப்பு, உப்பு சேர்த்த வேர்க்கடலையில் சோடியம் அளவு அதிகம். மட்டமான பச்சை உணவு, வெறுமனே வேர்க்கடலையை உண்ணுவதால் ஆரோக்கிய சமநிலை பாதிக்கலாம். புரதம் அதிகரிப்பு, தேவைக்கு மீறினால் சிறுநீரகங்களுக்கு சிரமம், உடல் சூட்டை அதிகரிக்க வாய்ப்பு. வேர்க்கடலை ஒரு ஆரோக்கியமான மற்றும் சத்தான உணவாகும். இது புரதம், நார்ச்சத்து மற்றும் கொழுப்புச்சத்து போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்களால் நிறைந்துள்ளது. ஒழுங்கான அளவில் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கும் இதய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதே நேரத்தில் அலர்ஜி, அதிக கலோரி மற்றும் போதிய சேமிப்பு குறைபாடு போன்ற அபாயங்கள் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சாமல் உணவில் சேர்த்தால் வேர்க்கடலை ஒரு சிறந்த உணவுப் பொருளாக பயனளிக்கிறது.